கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு 127ஆம் சங்கீதமும் மற்றும் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய கடமை பெற்றோருக்கு 3 காரியங்களை குறித்து இன்றைக்கு அடியேன் பேசும்படியாக விரும்புகிறேன். 127ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, 127ஆம் சங்கீதம் சாலமோன் அரசன் பாடுகிறார். நாம் முதலாம் வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, வீடு, வாசல், பாதுகாப்பு, மனைவி, பிள்ளைகள் இவைகளெல்லாம் கர்த்தர் கொடுக்காம நம்மிடத்துல வராது என்று சொல்லி சாலமோன் பாடுகிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சாலமோன் இந்த 127ஆம் சங்கீதத்தை எப்பொழுது பாடினார் என்று சொன்னால், நீதிமொழிகளின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார், அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, தாவீது நிமித்தம் பத்சேபாளிடத்துல பிள்ளை பிறந்த உடனே சாலமோனுக்கு தாவீது வைத்த பெயர் சாலமோன் சமாதானம் என்று பெயர் வைக்கிறார். 2 சாமுவேலின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் நாத்தான் தீர்க்கதரிசி பெயர் வைக்கிறார், யெதிதியா என்று பெயர் வைக்கிறார். ஆனால் சாலமுடைய தாயார் பத்சேபாள் சாலமோனுக்கு ஒரு பெயர் வைக்கிறாங்க, லேமுவேல் என்று பெயர் வைக்கிறாங்க. லேமுவேல் என்றால் பொருத்தனையின் புத்திரன் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, சூலமத்தியால் மரித்த பிற்பாடு சாலமோன் அதிகமாய் குடிக்க ஆரம்பித்தார். ஆகவேதான் சாலமோனுக்கு அறிவுரையாக பாடப்பட்ட ஒரு அதிகாரம்தான் நீதிமொழிகளின் புத்தகம் 31ஆம் அதிகாரத்தில் அவங்க கேட்கிறாங்க கேள்வி, எப்பா நீ பொருத்தனை பண்ணி உன்னை பெற்று இருக்கிறேன், இஸ்ரவேலை ஆளுகிற ரட்சகன் நீ, உனக்கு மதுபானமும் பெண்களுடைய சவகாசமும் உனக்கு தேவையில்லை என்று சொல்லி 1000 மனைவி, அதாவது 700 மனைவியும் 300 மருமனாட்டியும் இருந்தாலும் கூட யாராகிலும் ஒரு நல்ல மனைவி எனக்கு காட்டேன் என்று சொல்லி தான் அந்த நீதிமொழிகளின் புத்தகம் 31ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தை சொல்கிறாங்க. குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார், அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று சொல்லி சாலமோனை பார்த்து சாலமோன் தாயார் இந்த வார்த்தை கேட்ட பிற்பாடு தான் சாலமோன் 127ஆம் சங்கீதத்தில் பாடுகிறார். வீடு, வாசல், மனைவி, பிள்ளைகள் இவைகளெல்லாம் கர்த்தர் கொடுத்தாதான் ஆசீர்வாதம் என்று சொல்லினோம்னா பாடி இந்த இடத்துல முடிக்கிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். கர்ப்பத்தின் கனி கர்த்தர் பெற்றோருக்கு கொடுக்கிற அதாவது கிஃப்டாக ப்ரைஸாக நம்மனா இருக்கிறது. ஆகவே கர்த்தர் கொடுத்ததான அந்த பரிசை பிள்ளைகளை எப்படி பெற்றோர் வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவது காரியம் உன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். நீதிமொழிகளின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 26லேருந்து 27 வரைக்கும் வாசித்து பார்ப்போமானால், கர்த்தருக்கு பயப்படுகின்றவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, பெற்றோராகிய நாம் கர்த்தருக்கு பயந்து இருக்கும்போது தேவனால் நம்முடைய பிள்ளைக்கு என்ன பண்ணால் கர்த்தர் அடைக்கலத்தை தராருங்க. தேவ பிள்ளைகளே, இது மூல மொழியில் பார்ப்போம்னா கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதற்கு எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 32:39-40, ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது தேவனிடத்தில் உடன்படிக்கை பண்ண வேண்டும். பெற்றோர் பின்வாங்கி போகிற காரியத்தை ஒன்றும் என் வாழ்க்கையில் கொண்டு வர மாட்டேன் என்று பெற்றோராகிய நாம் உடன்படிக்கை பண்ணும்போது இது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் ஒன்றாக இருக்கிறது. இப்படி நம்ம இருக்கும்போது ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணா அடைக்கலம் தருகிறார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகளுக்கு உற்றார் உறவினருடைய அடைக்கலம் இருக்குதோ இல்லையோ, கர்த்தருடைய அடைக்கலம் ஒரு நாளும் நம்முடைய பிள்ளைகற்று விட்டு விலகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் பாதுகாப்பார். இரண்டாவது சொல்கிறாங்க, திட நம்பிக்கை இருக்க வேண்டும் பெற்றோருக்குன்னு சொல்கிறாங்க. நீதிமொழிகள் 14:26 நம்ம வாசிக்கிறோம். திட நம்பிக்கை என்று சொன்னால் தேவ பிள்ளைகளே, என் பிள்ளைகளுக்கு தேவன் மாத்திரம் போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லி பெற்றோர் விசுவாசிக்கணும் நினைக்கிறோம். மற்றவங்களுடைய ஆதரவோ, தாய் அதாவது மூதாதையருடைய சொத்தோ, அதாவது பொருளோ நம்முடைய பிள்ளைகளுக்கு அதாவது வரும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கக்கூடாது. என்ன நம்பிக்கை இருக்குன்னா, என் பிள்ளைக்கு படிப்புக்கும் சரி, உடல் சுகத்துக்கும் சரி, எதிர்காலத்துக்கும் சரி, எல்லாவற்றிற்கும் தேவனே போதுமானவராக இருக்கிறார் என்று சொல்லி பெற்றோர்கள் கர்த்தர் மேலே திட நம்பிக்கையாக இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு கர்த்தர் நம்மனா அடைக்கலத்தை தருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். முதல் காரியம், உன் பிள்ளைகளுக்கு கர்த்தர் அடைக்கலம் தருவார். அதற்கு பெற்றோர் ரெண்டு காரியம் செய்யணும். ஒன்று, கர்த்தருக்கு பயப்படணும். ரெண்டாவது, தேவன் மேலே திட நம்பிக்கை இருக்க வேண்டும். ரெண்டாவது, தேவ பிள்ளைகளை கர்த்தருக்கு நம்முடைய பிள்ளைங்க நம்மனா பணிவிடை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனமும் 18ஆம் வசனமும் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தையும் வாசித்து பார்ப்போம்னா, ஏலிக்கு முன்பதாக சாமுவேல் பணிவிடை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏலிக்கு முன்பதாக அப்படின்னா ஏலியுடைய கண்காணிப்பில் கர்த்தருடைய ஊழியத்தை பணிவிடை யார் செய்கிறார்னா ஆசாரிப்பு கூடாரத்தில் சாமுவேல் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பெற்றோர் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, கர்த்தர் நமக்கு கொடுத்த கிஃப்டாக கொடுத்த பிள்ளைகளை கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய ஆலயத்தில் பெருக்கி பாய் போடவும் சின்ன சின்ன ஊழியங்களை செய்வதற்கு பிள்ளைகளை பெற்றோர் நம்மனா பழக்கி வைக்கணும். இதை தான் அன்னாளம்மா செய்கிறாங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு பிள்ளை தருவீரானா அவன் உயிருள்ள நாளெல்லாம் உம்முடைய ஆலயத்தில் பணி செய்வான் என்று பொருத்தனை பண்ணாங்க. அதை நிறைவேற்றுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, பெற்றோர் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம் என்னன்னா, கர்த்தருக்கு நம்முடைய பிள்ளைகள் பணிவிடை செய்ய நம்ம என்ன பண்ணால் பிள்ளைகளை வளர்க்க அப்பேற்பட்டு அப்படி ஊக்கு வைத்து பிள்ளைகளை என்ன பண்ணால் வளர்க்க வேண்டும். சாமுவேல் அப்படி வளர்ந்தபடினால 2 ராஜாக்களின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இஸ்ரவேலிலே அவர் பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் கீர்த்தி பெற்றார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது காரியம், பிள்ளைகளுக்கு பெற்றோர் என்ன பண்ணா கர்த்தருடைய ஆலயத்தில் பணி செய்ய பழக்கி வைக்கும்போது ஆண்டவர் என்ன காரியத்தை செய்கிறார் என்று சொன்னால், இஸ்ரவேலிலே நம்முடைய பிள்ளைகளை கொண்டு பெரிய காரியத்தை நம்முடைய வீட்லேயும் சரி ஊழியத்திலும் சரி வருகிற நாட்களையும் பிள்ளைகளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் உதவி செய்வார். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பிள்ளையின் நெஞ்சிலே மதீனம் ஒட்டியிருக்கும், தண்டனையின் பிரம்புனவனா அகற்றும் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது காரியம், பிள்ளைகளை பெற்றோர் என்ன பண்ணா கண்டித்து வளர்க்கணுங்க. 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் ஏலி தன்னுடைய பிள்ளைகளை என்ன பண்ணா அடக்கி, அதாவது வளர்க்கலை. பிள்ளைகள் பாவம் செய்தாலும் கூட அதாவது பாவத்தை குறித்து உணர்த்தினாரே தவிர அவர்கள் ஆசாரிய பட்டத்திலேருந்து ஏலி ஓப்னி பினெகாஸ் தன்னுடைய பிள்ளைகளை விலக்கலை. ஆகவே கர்த்தர் சொல்றாரு, உன் பிள்ளைகளை என்னை காட்டிலும் நீ மதிப்பான ஏன் என்று சொல்லி கர்த்தர் என்ன பண்றாருன்னா, அந்த பிள்ளையின் நிமித்தமாக இஸ்ரவேலிலே பெரிய ஒரு நியாய தீர்ப்பனவனா கொண்டு வருகிறத பார்க்கிறோம். உடன்படிக்கை பெட்டி பிடிபடப்படுகிறதே நம்ம பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிள்ளைகளுடைய நெஞ்சில் என்ன இருக்குன்னா மதியினமான காரியம். மதியினம் என்று சொன்னால் தேவனுக்கு பிரியமில்லாத பொய், பிற்பாடு எந்த காரியம் பிள்ளையினுடைய இருதயத்தில் இருக்கிறதோ அது மதியினமான காரியங்க. மதி என்று சொன்னால் புத்தின்னு அர்த்தம். மதி என்ன சொன்னால் புத்தி கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போ கெட்டு போன காரியங்கள் எந்த காரியம் பிள்ளைகளுக்குள்ளே வந்தாலும் அதை உடனே பெற்றோர் என்ன பண்ணால் கடிந்து பிள்ளைகள் என்ன பண்ணால் வளர்க்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஆயா வந்தால் தாத்தா வந்தால் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதை ஊக்கு வைத்து என்ன பண்ணுவோன்னா பெற்றோர் சிரிப்பாங்க. தேவ பிள்ளைகளை அப்பேற்பட்ட தவறு கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ணால் செய்யவே கூடாது. நீதிமொழிகளின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, பிரம்ப கையாளாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனும் அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 19:18 தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு லட்சியை உண்டாக்குறான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை கண்டித்து வளர்ப்போம். தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தை நம்ம பார்க்கிறோமோ நாளானா சரியாயிடும், வளர்ந்தா தெரிந்துடுவான், அப்படி இருக்கவே கூடாதுங்க. உலகத்திலே ஒரு பழமொழி சொல்கிறாங்க, 5ல் விளையாதது 50ல் விளையமா அப்படின்னு சொல்லி கேட்குறத பார்க்குறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைங்களே, பிள்ளைகளுடைய நெஞ்சில் மதியினம் இருக்கும், அது தண்டனையின் பிரம்பு. வேத வசனத்தின் மூலியமாக பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி புரிய வைத்து பிள்ளைகளை என்ன பண்ண கர்த்தருக்குள்ளே வளர்க்கணும். 3 காரியத்தை சொன்னேன். 1, பெற்றோர் பிள்ளை கர்த்தருக்கு பயப்படும் போது பிள்ளைகளுக்கு கர்த்தர் என்னவா இருக்கிறான்னா அடைக்கலமாக இருக்கிறார். ரெண்டாவது, பெற்றோர் பிள்ளைகளை கர்த்தருடைய ஆலயத்தில் பணி செய்ய வைக்கும்போது அவர்கள் இஸ்ரவேலில் பெரியவர்களாக இருப்பாங்க. மூன்றாவது, பெற்றோர் செய்ய வேண்டிய காரியம், பிள்ளையின் நெஞ்சில் மதியினம் ஒட்டி இருக்கும், அது தண்டனையின் பிரம்புனா விளக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஜெபிக்கலாம். கிருபையே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.